ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவில் கிராஸ் கட்டிங், முன்பக்கம் கிராஸ் கட்டிங் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம பின்பக்கம் தனியாக, முன்பக்கம் தனியாக ஒவ்வொன்றிலையும் நம்ம கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே நீங்கள் ஈஸியாக கட் பண்ணதை கற்றுக்கலாம். ரெண்டாவது தைக்கிறது எப்படி, நம்மளுக்கு கட்டிங் புரிஞ்சிருச்சுனாவே நம்ம டிச்சிங் வந்து ஈஸியாக தைக்கலாம். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, எனக்கு மிஷின் உருட்ட தெரியும், ஆனால் எனக்கு தைக்கிறதுக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை, ஈஸியாக பழகிக்கலாம். தெரியாதுங்கிற வார்த்தையை எடுத்து போட்டுட்டு இதுவும் நம்ம முயற்சி பண்ணி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஜெயிக்கலாம். நம்மளுடைய ப்ளவுஸை இப்போ பாருங்கள், நான் நேற்று எனக்கு ஒரு ப்ளவுஸ் தேவைப்பட்டுச்சு, நானே கட் பண்ணி நானே தச்சுக்கிட்டேன். இதுவே நம்ம வெளியில் கொடுத்து தைச்சோம் அப்படின்னா நம்ம நூற்றி இருபது ரூபா கூலி கொடுக்கணுமா இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கற்றுக்கலாம். ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், நீங்கள் ஈஸியாக நம்ம வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோமா? எப்படி நம்ம கிராஸ் கட்டிங் வெட்டுறது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இது வந்து சாதா ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸோட அளவு வச்சு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து எங்கள் அம்மாவுக்கு தான் நான் இப்போ தைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம ரவுண்டு நெக்கு சின்னதாக அழகாக ரவுண்டு நெக்கு தான். ப்ளவுஸ் வந்து நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு தான். ஆல்ரெடி இந்த ப்ளவுஸும் நான் அம்மாவுக்கு தச்சு கொடுத்தேன். அப்புறம் சரி இப்போ இது லைனிங் ப்ளவுஸாக இருக்கா, சரி நம்ம அம்மாவுக்கு தச்சு கொடுப்போம் ஒரு ப்ளவுஸு அப்படின்னு இப்போ திருவிழாலாம் வர்றதுனால தைப்போம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எங்கள் அம்மாவை வர சொல்லியிருக்கேன் நான் திருவிழாவுக்கு, அதுக்காக தச்சு கொடுக்க போகிறேன். வாங்க இப்போ எப்படி அளவு எடுத்து, இது வந்து நேர் கட்டிங், இது நாலாக மடித்து போட்டு வெட்டி தைச்ச ப்ளவுஸ் தான். ஆனால் நம்ம இப்போ கட் பண்ண போகிறது கிராஸ் கட்டிங். இப்போது இந்த ப்ளவுஸ் தான் நம்ம தைக்க போகிறோம். இதுதான் நம்மளுக்கு மெயின் கிளாத்து. இதுக்கான லைனிங் தான் இந்த கிளாத். நம்ம இதை வந்து நம்ம ஆல்ரெடி நான் யாரோ கேட்டாங்கன்ட்டு கொஞ்சோண்டு பிட்டை வெட்டி கொடுத்துட்டேன். சரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ தச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு இப்போ போட்டிருக்கேன். அப்படியே நம்ம கரையும் கரையும் ஒன்றா வர மாதிரி ரெண்டு பாகமாக இந்த பாருங்க, நான் அப்படி மடித்து போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நம்ம பின்பக்கம் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸ் வெட்டியிருக்கோம். அதுவும் அம்மாவுக்கு தான் ஒரே அளவு ப்ளவுஸ் தான். அந்த ப்ளவுஸே நம்ம மேலே போட்டு இப்போ கட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நான் பின்பக்க அளவு கட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து பின்பக்கத்துக்கான அளவு போட்டிருக்கேன் நான். அப்படியே நம்ம முன்பக்கம் எடுக்கணும் இல்லையா, அது எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி பின்பக்கத்தோட முன்பக்கத்தோட அளவும் நம்ம வச்சுருக்கோம், அதையும் வந்து போட்டுக்கலாம். எப்படி போடலான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து நான் இப்படி போட்டு பார்க்குறேன். இப்படி போடும்போது நம்மளுக்கு இந்த ஷோல்டர் வந்து உயரம் கம்மியாக தெரியுது. அதனால நம்ம கொஞ்சம் ஐடியா பண்ணிக்கிறணும், இப்படி போட்டால் இது மாதிரி கிடைக்குதா அப்படிங்கிறது. அதனால இப்படி போட்டுக்கிறோம் எப்படியே எடுத்து, ஏன்னா இங்கே நம்மளுக்கு துணி இருக்குது, அதனால் இப்படி போட்டுக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நான் கட் பண்ணதை நம்ம எந்த அளவுக்கு கிராஸ் வந்து கிடைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கிறோம். ஏன்னா கிராஸ் நம்ம இழுக்கும் போதே நம்மளுக்கு தெரியும். நல்லா நீவிக்கணும். இப்போது நாற்பது இன்ச்சு சுற்றளவுக்கான பின்பக்கமும் முன்பக்கமும் போட்டிருக்கோம், தெரியுதா? இப்போ பின்பக்கத்தோட அளவு நம்ம போட்டுக்கிட்டோம், அதுவே முன்பக்கத்துக்கான கிராஸ் கட்டிங் அளவும் போட்டுக்கிட்டோம். இப்போ இது மாதிரி கிராஸ் வந்து எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். துணி எப்படி கிராஸில் பார்க்குறதுங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கிறோமா? இது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு லைனிங் கிளாத்து தான். மெயின் கிளாத் கட் பண்ணுறது எப்படி, லைனிங் கிளாத் கட் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டையுமே நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முன்பக்கம் கட் பண்ணிக்கிறோம்.
உட்காந்துக்கிட்டு என்ன தான் பண்ணுறது? இந்தா.
இப்போ நம்ம இதில் கவர் தட்டெலாம் எடுத்துட்டோம். அதனால் நம்ம அப்படியே வளைச்சி கரெக்டான மெஷர்மெண்ட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியது. கத்திரியை முதல் சாணம் பிடிக்கணும். கழுத்து இப்போ பின்பக்கம் வெட்டுவோம். முன்பக்கத்தை நம்ம வெட்டிட்டோம் பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ பின்பக்கமும் வெட்டியாச்சு, முன்பக்கமும் நம்ம கிராஸ் கட்டிங் வெட்டிட்டோம் பாருங்க. இதுக்கப்புறம் நம்ம மெயின் கிளாத்தை போட்டு கட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இப்போ மெயின் கிளாத்தை மடித்து போட்டுக்கிட்டோம். ஸ்லீவ் வெட்டிக்கிட்டோம். நான் எப்பயுமே ஸ்லீவ் வந்து நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறவேன். எடுத்துட்டு தச்சுட்டு தான் பெரட்டி விட்டு தச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஸ்லீவ் கட் பண்ணுவேன். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு தனியாக போடுறேன். இப்போ அப்படியே மீதம் இருக்கிற கிளாத்தில் அப்படியே நம்ம மடித்து போட்டுக்கிட்டோம். போட்டு நம்ம வந்து இப்போ பாருங்கள், நம்ம கிராஸ் வந்து எந்த வாரத்துக்கு போட்டிருக்கோம்னா இந்த வாரத்துக்கு போட்டிருக்கோம். இப்போ நம்ம வெட்டிக்கிடுவோம். இது முன் கழுத்து கிராஸ். ஏதாவது ஒரு கார்னரில் தான் நம்ம கிராஸ் எடுக்க முடியும். நம்ம மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் விட்டு வெட்டுறது நல்லது. ஏன்னா தச்சு பெரட்டும்போது கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக இப்போ இந்த உயரம் பார்த்தீங்களா? இப்போ கிராஸ் நம்ம எடுத்துட்டோம். இப்போ பின்பக்கத்துக்கான அளவு, பின்பக்கமும் நம்ம மெயின் கிளாத்தை போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம்.
ரொம்ப ரொம்ப ஈஸி. தெரியல அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம், ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், பின்பக்கம் வெட்டியாச்சு, முன்பக்கமும் வெட்டியாச்சு, ஸ்லீவ் வெட்டியாச்சு. இதுக்கு கிராஸ் பட்டியெல்லாம் இந்த கிளாத்தெல்லாம் இருக்குல்ல, இதில் தான் நம்ம இப்போ கிராஸ் பட்டியெல்லாம் வெட்டணும். அதை வெட்டி தைக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஒரு துணி கூட நம்ம கீழே விடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம இந்த லைனிங் ப்ளவுஸும் கட் பண்ணிட்டோம். இது இதுவும் அம்மாவுக்கு தான். பாடி சுற்றளவு வந்து நாற்பது இன்ச்சு கிராஸ் கட்டிங் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த ப்ளவுஸும் அம்மாவுக்கு தான். இதுவும் நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு இதுவும் கிராஸ் கட்டிங் தான் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்பவே ஈஸியாக கற்றுக்கலாம். கற்றுக்கணும்னு நினைக்கிற நீங்கள் நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பார்த்துட்டு கற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.